ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் மீன் பிடிச்சிட்ருக்கோம். யார் யார் இந்த மழையில் மீன் பிடிச்சிங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பெரிய மீன் மாட்ட மாட்டேங்குது. பெரிய மீன்லாம் சுற்றிட்டு தான் இருக்குது, ஆனால் மாட்ட மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், குறவையோட குஞ்சுங்க எவ்வளோ போயிட்டுருக்குது பாருங்களேன். எவ்வளோ குஞ்சுங்க பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 50-100 குஞ்சுங்க இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் மீன் பிடிக்கிற அனுபவம் இருந்திருக்கா? எத்தனை மீன் பிடிச்சிருப்பீங்க? எவ்வளோ பெரிய சைஸில் பிடிச்சிருப்பீங்க? எல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீனை தான் பிடிக்க வந்தோம். மீனம்மா மீனம்மா உன் கண்கள் மீனம்மா அப்படியே பாட்டு பாடிட்டு ஜாலியாக நானும் என் தம்பியும் ஜாலியாக மீன் பிடிச்சிட்ருக்குறோம். அந்த இடத்துல மீன் பிடிக்க முடியல. ஸோ அதனால் வேறு இடத்துல போய்ட்டு மீன் தூண்டியில் போட்டிருந்தோம். ஸோ அங்கேயாவது மாட்டுதான்னு பார்ப்போம். நம்ம வீடை சுற்றிலும் பயங்கர தண்ணி வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கோம். இன்னும் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா மழை வந்திருந்ததுன்னா நல்ல வேளை வெயில், ரெண்டாவது நாள் வெயில் அடிக்குது. ஸோ உங்கள் வீட்லேயும் தண்ணி எதுனா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Bye friends, thank you.